ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா திருக்கை மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு திருக்கை மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குங்க. அதனால எங்கள் அம்மா இன்றைக்கி அதை வாங்கியிருக்காங்க. எனக்கு மட்டும் இல்லை, முள் இல்லைன்னு என் தம்பியும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதனால தான் வாங்கியிருக்கோம். இது எப்படி கழுவுறதுன்னு பார்த்துருவோம். இது வந்து மேலே வந்து கொல கொலப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நல்லா ஃபஸ்ட்டு கல்லை தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அதை கருப்பு, அது மேலே உள்ள தோல் கருப்பாக இருக்கும், அதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கணும். தேய்ச்சா நல்லா சைனிங்காக வெள்ளையாகும். இப்போ நல்லா தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போயே உங்களுக்கு தெரியும் நல்லா வெள்ளையாக இருக்குது. அது போல் தான் நீங்களும் கழுவணும். வளவளப்பாக இருக்கும், அது போல் இருக்கக்கூடாது. இப்படி நல்லா தேய்ச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேய்ச்சிட்டு அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா முள்ளே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப இது. சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை ஊட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். முள் இருக்க மீன்லாம் சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இதை கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது குழம்பு வைக்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஃபஸ்ட்டு எப்படி கழுவுறதுன்னு பார்த்துப்போம். எப்படி நான் சின்ன சின்ன துண்டாக இதை போய் வெட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து மறுபடியும் தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொல கொலப்பாக தான் இருக்குது, அதனால் திரும்பவும் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு மேலே எப்படி ஒயிட்டாக அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு திரும்பவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கணும். இப்போ நான் வெட்டுற போலயே வெட்டிக்கோங்க நீங்களும். இப்போ நான் எப்படி வெட்டியிருக்கேனோ அது போல் நீங்களும் வெட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சின்ன துண்டாக வெட்டியிருக்கேன். வெட்டி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு வைக்க தேவையானதை அரிஞ்சு எடுத்துக்கிட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து மண் பாத்திரத்தை வச்சுப்போம். மண் பாத்திரத்தில் சமைச்சா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும் மண் சட்டியில் சமைச்சா. புளி கரைச்சி எடுத்துருக்கோம். நான் புளி கரைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு. இது வந்து காரம் அதிகமாக போட்டாலும் நல்லாயிருக்கும், அதனால் காரம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. மண்பானை காயட்டும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் பூண்டு எல்லாம் தட்டி வச்சதை போட்டு வதக்குங்க. மிளகு சீரகம் எல்லாம் போட்டு தட்டி வச்சுருக்கோம், அதை வதக்குங்க. வதக்கும் போதே நல்லா சூப்பராக வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விடுங்க இதை.
போடவா? அதான் போடு போடு.
பூண்டும் உரித்து எடுத்துருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் அரிஞ்சு வச்ச தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்குங்க.
நல்லா லோ ஃப்ளேமில் வச்சே வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிம்மில் வச்சு வதக்குங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். அப்புறமா தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளியும் இதில் போட்டு நல்லா வதக்குங்க. அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. பூண்டு வந்து கத்திரிக்காய் வந்து போட்டால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் குழம்புல. அதனால் கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இந்த உங்க அத்தோடே வாட்டம் கிடையாது.
நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கத்திரிக்காய் வதங்கட்டும்.
அது நல்லா தாகம் நல்லா இருந்துச்சு.
நல்லா கத்திரிக்காய் போட்டாலே சூப்பராக இருக்கும் குழம்பு. அதனால் கத்திரிக்காய் போட்டிருக்கேன். அப்புறமா கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் அதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வச்சாலே குழம்பு சுவையாக இருக்கும். போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
வீடியோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும். கொஞ்சம் செல்ஃபி ஸ்டிக் ஒன்று வாங்கணும்.
அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை தூக்கி இதில் ஊற்ற போகிறோம். குழம்பு கரைச்சதை தூக்கி இதில் ஊற்றுவோம். ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொஞ்சோண்டு தண்ணி திக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. அதனால் கொஞ்சம் தண்ணி கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றி மூடி போட்டுருவோம். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம மீனை வெட்டி வச்ச மீனை போட்டுக்கலாம். போட்டு அதுவும் நல்லா லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் கொதிக்கணும். மீனை போட்டு திரும்பவும் மூடி போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போதும், கண்ணு வச்சிட போகிறாங்க.
அதுவும் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இவ்வளோ மீனை படுத்தி.
பாருங்கள், கலந்து விட்டாச்சு. லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.